எல்லாரும் நம்மை மதிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம இயேசு அண்ணனோட ஐக்கியத்துல கரெக்டா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை வாசனை நிறைந்த தைலமாக மாறும். ஆமென். உங்க பிரசன்னத்தை நாட விரும்புவாங்க. எப்போ இந்த ஐயா கூட பேசலாம், எப்போ இந்த அம்மாவை பார்க்கலாம், எப்போ இந்த அக்கா கூட பேசலாம், எப்போ வருவாங்க என்று சொல்லி அந்த எதிர்பார்ப்போட உங்களை பார்ப்பார்கள். அல்லேலூயா. உங்ககிட்ட பேசினாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றத கேட்டிருக்கீங்களா? ஏன் சொன்னா அந்த இது வந்து அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அல்லேலூயா, அல்லேலூயா. சில பேர் சொல்லுவாங்க, எப்பா இவன் வந்துட்டானா அரு அருன்னு அறுத்துருவானா, எப்பந்தான் முடிப்பான்னு தெரியலையே.